ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஒரு ஸ்டெப்பாக. முதல்ல இந்த ட்ரையாக கூட நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து வ வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, மூணுலேருந்து நாலு மிளகா. நான் எனக்கு காரம் அதிகமாக இருக்கனால என்னோடய மிளகா ரெண்டு தான் போட்டிருக்கேன். அதை வறுத்து முடித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, முழு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இது ஆறட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வேறு ஒரு கடாயில் ஒரு நாலு டே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் நூறு கிராம் கத்திரிக்காவை அதில் பொரிக்கிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக பொரிக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் பொரிஞ்சிருக்கணும். அது எடுக்கும்போது அந்த பதத்தை பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இதை பொரித்து வச்சுக்கிறோம். பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குன்ட்டு. ஸோ கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும், ரொம்ப வந்துட்டு பொரியக்கூடாது. இது பொரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து அந்த இதில் அதோடு வந்துட்டு இந்த தனியா இந்த கடலைப்பருப்போட ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த நிலக்கடலையும் போடுறோம். ஃபஸ்ட்டு அதை பொடி பண்ணிவிட்டு அப்புறமா வறுத்த நிலக்கடலையும் கடைசியாக பொட்டுக்கடலையும் ரெண்டும் போட்டு இன்னொரு வாட்டி மிக்சியில் பொடி பண்ணுறோம். நல்லா நர நரன்னு இருக்கணும், ரஃப்பாக தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம பொரித்த கத்திரிக்காய் கடாயிலே வந்து கடுகு தாளிச்சுக்கிறோம். அது பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். அதுவும் பொரிஞ்சதும் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா வெங்காயம் போட்டு வதக்க போகிறோம். இது நல்லா பொரியட்டும். இதோடு நீங்கள் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நான் வந்துட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். அதோடு வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்துட்டு வெங்காயத்தை வதக்குறோம். இதிலே வந்து உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்துக்கு உண்டான உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. நம்ம பொரித்த கத்திரிக்காய் போட்டு நம்ம பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை போட்டுக்கிறோம். இதுக்கு மட்டும் பொடி பண்ணால் நீங்கள் அதை போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் நான் பொடி பண்ணேன். இந்த நூறு கிராம் கத்திரிக்காய்க்கு தான் நான் அதை பொடி பண்ணேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஸோ அதை அப்படியே போட்டுக்கலாம். இதில் தேவையான உப்பும் போட்டுடுறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு போட்டு இப்போ தேவையான உப்பு போட்டு கடைசியாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கினீங்கன்னா சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக. எங்கள் சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.